அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எண்ணி ஏழு நாட்களில் இது கட்டாயம் நடக்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன, நிச்சயமாக ஏற்படக்கூடிய கிரகநிலைகளின் மாறுதல் காரணமாக அதிரடியான மாற்றங்களை சந்திப்பதற்கான சூழல் எந்தெந்த விஷயங்களில் உருவாகிறது, கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகக்கூடிய வகையில் விருப்பங்கள் நிறைவேறக்கூடிய நேரமாக எந்தெந்த விஷயங்கள் அமைய போகின்றன, உயர்வை நோக்கி பயணிக்கக்கூடிய வகையில் எந்தெந்த வாய்ப்புகள் மிக சிறப்பாக இந்த தருணத்தில் அமைவதற்கான யோகம் உருவாகிறது என்பதை ஆராய்ந்து பார்த்தால் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பெருவாரியான கிரகநிலைகள் இந்த வேளையில் சாதகமாகவும் நன்மையை அபரிவிதமாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பிலும் வலம் வருகின்றன. அதிலும் குறிப்பாக இந்த வீடியோ பதிவை நீங்கள் பார்க்கும்போது உங்களுடைய வாழ்வில் எண்ணி ஏழு நாட்களுக்குள் மிக சிறப்பான விருப்பங்கள் நிறைவேறக்கூடிய வகையில் நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக உண்டு என்பதை கிரகநிலைகள் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகின்றன. இது நிச்சயமாக வரவேற்கத்தக்க ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது எப்போதும் ஒரு நிகழ்வை விருச்சிக ராசிக்காரர்கள் மனதில் கொள்ள வேண்டும். ஏனென்றால் நவ கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய ஒன்பது கிரகநிலைகளுமே எந்த வேளையிலும் ஒருவருக்கு மிக பெரிய அளவில் நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலம் வராது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. அதே போன்று எட்டு கிரகநிலைகள் ஒருவருக்கு சாதகமான அமைப்பில் வலம் வந்தும் ஒரே ஒரு கிரகம் மட்டும் சாதகமற்ற அமைப்பில் சஞ்சரித்தாலும் கூட அவர்களுடைய வாழ்வில் அதிக சிரமங்களை சந்திப்பதற்கான சூழல் உருவாகுவதற்கான சாத்தியக்கூறுகள் மிகவும் அதிகமாக உண்டு. ஆனால் இதற்கு மாறாக எட்டு கிரகநிலைகள் சாதகமற்ற அமைப்பில் இருந்தும் ஒரே ஒரு கிரகம் மட்டும் சாதகமாக வலம் வந்தாலும் கூட நன்மை நிறைவாக பெறுவதற்கான யோகம் உருவாகும். இதற்கு மிக முக்கியமாக நாம் கிரகத்தின் தன்மையையும் அது செயல்படுத்தக்கூடிய வீரிய தன்மையையும் அறிந்து கொண்டால் நிச்சயமாக தங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கொள்ள முடியும். ஏனென்றால் ஒவ்வொரு கிரகத்திற்கும் என தனி சிறப்பும் தனி செயல்பாடுகளும் தனி பண்புகளும் உண்டு. அதற்கு ஏற்றவாறு கிரகம் சாதகமற்று இருக்கும் போதும் சாதகமாக இருக்கும் போதும் நம்மளுடைய செயல்பாடுகளையும் திட்டங்களையும் யூகங்களையும் நுணுக்கமாக திட்டமிட்டால் மிக பெரிய அளவில் வெற்றி வாய்ப்பை நிறைவாக சந்திப்பதற்கான யோகம் கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. அது மட்டுமல்லாது உங்களுடைய இலக்கு என்பது உயர்ந்த இலக்காக இருக்க வேண்டும். எளிதில் எட்டிவிட முடியாத அளவிற்கு. உதாரணமாக ஒரு ஏணி படிக்கட்டின் உச்சம் என்பது உங்களுடைய இலக்காக நிர்ணயம் செய்து கொண்டு அதை அடைவதற்கு எப்படி ஒவ்வொரு படிக்கட்டுகளாக ஏறுகிறீர்களோ அதை போன்று உங்களுடைய அந்த உயர்ந்த இலக்கை அடைவதற்கு ஒவ்வொரு படிக்கட்டுகளாக பல்வேறு திட்டங்களையும் யூகங்களையும் வகிழ்த்து செயல்பட்டால் நிச்சயமாக மிக சிறப்பான வளர்ச்சி நிறைவாக கிடைக்கும். The time to lead, time to opportunity என்று சொல்லக்கூடிய வகையில் நல்ல பல சிறப்பான வகையில் விருப்பங்களும் நிறைவாக அமைவதற்கான யோகம் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. எனவே இந்த நேரத்தை சரியாக பயன்படுத்தி கொள்வது நிச்சயமாக விருச்சிக ராசிக்காரர்களுடைய கையில் இருக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. இதை அறிந்து இதற்கு ஏற்றவாறு உங்களுடைய திட்டங்களையும் யூகங்களையும் செயல்படுத்த முயற்சி செய்யுங்கள். நிச்சயம் நிறைவான நன்மையும் முன்னேற்றமும் தங்களுடைய வாழ்வில் சிறப்பாக அமைவதற்கான யோகம் உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை. இந்த வேளையில் நவ கிரக நிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழில் வலுவாக வீற்றிருக்கிறார் குரு பகவான். நவ கிரகங்களிலே அதீத நன்மையை அள்ளித்தரக்கூடிய தன்னிகரற்ற செயல்பாட்டை வெளிப்படுத்தக்கூடிய ஒரே கிரகம் என்றால் அது குரு மட்டும்தான். அப்படிப்பட்டவர் மிக வலுவாக சப்தமத்தில் அமர்ந்து ஜென்மராசியை பார்க்கிறார். எனவே எதிர்பார்ப்புகள் மிக பெரிய அளவில் பூர்த்தியாகும். நினைப்பதை விட திட்டமிட்ட காரியங்களில் பிரம்மாண்டமான வெற்றி வாய்ப்பும் முன்னேற்றமும் தங்களுடைய வாழ்வில் மிக சிறப்பாக அமைவதற்கான யோகம் உண்டு என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறாருங்க. எனவே எண்ணி ஏழு நாட்களுக்குள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைவாக சந்திப்பதற்கான யோகம் இந்த தருணத்தில் உண்டு. குரு பகவான் சப்தமஸ்தானத்தில் வலம் வருவதால் திருமணம், காதுகுத்து, வளகாப்பு, புத்திர பாக்கியம் போன்ற பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் இந்த தருணத்தில் எந்தவிதமான தடையும் இன்றி உங்களுக்கு சிறப்பாக அமைவதற்கான யோகம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக உண்டு. அதோடு மட்டுமல்லாது சுகஸ்தானத்தின் அதிபதியான சனி பகவான் சுகஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்றும் வக்ரம் பெற்றும் சஞ்சரிக்கிறார். ஏனென்றால் அவர் தைரியாதிபதியுமாக இருக்கிறாருங்க. இந்த வேளையில் அவருடைய வக்ரம் என்பது உத்தியோகம், தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய பல நெருக்கடிகள், சிரமங்களை தவிர்த்து முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைவாக பெற்றுத்தரக்கூடிய இனிமையான சந்தர்ப்பமாக மாற்றி அமைக்கப் போகிறது என்பதை திட்டவட்டமாகவும் துல்லியமாகவும் கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. பஞ்சமஸ்தானத்தை ராகுவும் லாபஸ்தானத்தை கேதுவும் அலங்கரிப்பது மிக பெரிய அளவில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வரவேற்கத்தக்க சிறந்த யோகத்தையும் வளர்ச்சியையும் பெற்றுத்தரக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே தொழில்துறை, வியாபாரத்துறையில் இதுவரை இல்லாத அளவிற்கு மிகவும் அற்புதமான முன்னேற்ற வாய்ப்புகளை இந்த தருணத்தில் நிறைவாக சந்திப்பதற்கான யோகம் வலுவாக கிடைக்கிறது. ஜென்ம ராசியின் குரு பகவானுடைய சுப பார்வை பதிவதால் பல்வேறு வகையான சங்கடங்கள் மறையும். ராசியின் அதிபதி அஷ்டமத்தில் வீற்றிருந்தாலும் பெரிய அளவில் சிரமம் இல்லை. அவர் மிக விரைவில் பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஒன்பதில் நுழைய போகிறார். எனவே பல வகையில அதிரடியான மாற்றம் நிச்சயமாக இந்த தருணத்தில் உண்டு. சுக்கிரன் நீச்ச நிவர்த்தி பெற்று வலுவாக ஆட்சி பலம் பெறுகிறாருங்க. எனவே பல வகையில இந்த தருணத்தில் புதிய வாய்ப்புகள் வளர்ச்சியை நோக்கி பயணிக்கக்கூடிய வகையில் மிக சிறப்பான முன்னேற்றத்தை அள்ளித்தரக்கூடிய வகையில் அமைவதற்கான முதன்மையான யோகம் இந்த தருணத்தில் வலுவாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. திட்டமிட்டதை விட அரசியல் மற்றும் கலைத்துறை ரீதியான பணிகளில் மிக பெரிய அளவிலான முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைவாக காத்திருக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. வித்யாகரகரான புதன் லாபத்தில் உச்சமும் ஆட்சி பலமும் பெறுகிறார். புதன் லாபஸ்தானமாகிய பதினோராம் இடத்தை அலங்கரிப்பதால் அபரிவிதமாக புதன் உச்சம் பெறும் காலத்தில் வளர்ச்சியை நிறைவாக சந்திப்பதற்கான யோகம் நிச்சயமாக இந்த வேளையில் விருச்சகராசிக்காரர்களுக்கு உண்டு என்பதுதான் யதார்த்தமான உண்மை. சூரியன் கர்மஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்றும் பிறகு லாபஸ்தானத்திலும் சஞ்சரிக்க போகிறார். எனவே எதிர்பார்ப்பதை விட உச்சபட்ச நன்மைகளை ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் ஏற்படுத்தி கொடுப்பதால் இதுவரை இல்லாத அளவிற்கு மிக பெரிய அளவிலான அதிரடியான மாற்றங்களை சந்திப்பதற்கான யோகம் நிச்சயமாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உண்டு. சந்திரனும் பெரும்பாலும் சாதகமாகவே வலம் வருகிறார். நினைத்த காரியங்கள் அனைத்தையும் கனக்கச்சிதமாக செய்து முடிக்கிறார். எனவே மிக பெரிய அளவிலான நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். இப்படி நவகிரக நிலைகளின் அமைப்பும் சாதகமாக அமையும் போது சரியாக பயன்படுத்தி கொண்டால் உச்சபட்ச நன்மையை நிச்சயமாக விருச்சிக ராசிக்காரர்கள் பெறலாம். மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக தினமும் மாலை வேளையில் வீட்டின் பூஜை அறையில் தீபம் ஏற்றி இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். தங்கள் வாழ்வில் சந்திக்கக்கூடிய அத்தனை நெருக்கடியும் விலகி மகிழ்ச்சியும் சுபிட்சமும் நிறைவாக கிடைக்கும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு.